இருக்காங்க. லாஸ்ட் விக்கெட்டுங்க. என்ன பண்ண போகிறான்னே தெரிலங்க. வாவ், சரியான ஸ்ட்ரோக்குங்க. ஆ, கேட்ச் மிஸ்ஸு. ஒரு ரன் அடிச்சிட்டாங்க அந்த பையன். லாஸ்ட் ஒன் பாலா? ஆ, என்னமோ தடவுறான் ஆளு அழகா. பரவாயில்லையே. ஹரி போலிங்க. சின்ன பையங்க, பரவாயில்லங்க.
ஷாட்.
சிங்கிளே ஆடிட்டு இருப்பான்னு அவன்.
ஒரு ரன் மட்டுமே.
ஆ, மூணாவது மேட்சுங்க.
பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க, பவுலர் வந்துட்டாங்க.
சார்பாக முதல் ஓவர் வீச வருகிறார் கார்த்தி.
கலை சுமன். கார்த்தி வந்து ஃபஸ்ட்டு பால் ஃபஸ்ட்டு பால் போடுறாருங்க.
ஸ்பீட் கார்த்தி.
கலை பேட்டிங். நாலு ஓவர் மேட்ச்சு. ஃபஸ்ட்டு பால் பேட்டிங். கேட்சா? இல்லை, drop.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து டாட் பால்.
First ball dot. Second ball ஷாட்டுங்க. கேட்சா? கேட்சுங்க. அவுட்டு அவுட்டு.
அவுட்டுங்க.
தினேஷ் வந்து அவுட் ஆகிட்டாருங்க. ரெண்டாவது பாலில் அவுட் ஆகிட்டாரு. திரை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ரைக்கில் இருக்கார். ஸ்ட்ரைக்குக்கே வர்றாரா அவர்? தேர்ட் பாலுங்க. ஓ, லக் பை. லக் பைக்கு ரன்னு கிடையாதுங்க.
சிறந்த பந்து வீச்சு, டாட் பால்.
ஃபோர்த் பால் ஒய்டுன்னு நினைக்கிறேன். ஒய்டு.
அகலப்பந்து.
ஆ, பால் ரைட்டுப்பா.
சிறந்த பந்து, Dot ball.
Last two ball. ஓ, பால் ரைட்டா?
Dot ball.
பால் டாட்டுங்க.
Last ball.
Last one ball, first over last one ball. ஷாட்டுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
கேட்சா? கேட்சுங்க. அவுட்.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார்.
ரெண்டாவது ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா நவீன் போடுறாருங்க. ஃபஸ்ட்டு பால்
சிறந்த பந்து வீச்சுங்க.
சரியான காற்றுங்க.
அரே பவுலர் போடுங்க.
ஆ, டாட்டுங்க பாலு. செகண்ட் பால் பேட்டா? அவுட். அவுட்டு கொடுத்துருக்காங்க. அவுட்டுன்னு கொடுத்துட்டாங்கங்க. என்னன்னு தெரில, அவுட்டுன்னு கொடுத்துட்டாங்கப்பா.
அம்பேர் என்னப்பா?
அவுட்டு தான் அது, க்ளீன் அவுட்டு அது. ஏன்னா அது எங்கே பட்டுச்சுன்னே தெரில அது எனக்கு. லெஃப்ட் ஹேண்டுங்க. பேட்ஸ்மேன் நேம் வேறு கேட்காத விட்டாச்சு. ஷாட்டுங்க. என்ன அவுட்டா? அவுட்டுப்பா,
கேட்சுங்க.
அவுட்டு தானே? அவுட்டு.
ஒரு அருமையான கேட்ச்.
நல்லா ஓவர் போட்டுட்ருக்காங்க. இதோட நாலு விக்கெட் ஆயிடுச்சுங்க.
பவுலர் வந்து இவர் பவுல் போட்டு பார்த்து கடைசி நான் ஒரு
ஷாட்டுங்க. சிங்கிள் தான் நினைக்கிறேன். சிங்கிள் தாங்க.
ஒரு ரன் மட்டுமே.
ஆ, சரியான காற்று.
சிறந்த பந்து வீச்சுங்க.
லாஸ்ட் ஒன் பால். காற்று தாங்க.
ஓவர்
ரெண்டு ஓவர் முடிஞ்சிருச்சுங்க. ரெண்டு ஓவருக்கு ஸ்கோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா ஸ்கோரை சொல்லுங்கப்பா.
ரெண்டு ரன்னுங்க. ரெண்டு ஓவர் முடிவடைந்ததுல அணியின் எண்ணிக்கை ரெண்டு.
ரெண்டு நாலு விக்கெட்டுங்க. நாலு விக்கெட் ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
நான்கு விக்கெட் இழப்பிற்கு.
ரெண்டு ரன்னு தாங்க ஸ்கோர் ரெண்டு ஓவருக்கு. இன்னும் ரெண்டு ஓவருக்கு என்ன ஆகும்? சுதன் வந்து போலிங் போடுறாருங்க. பேட்ஸ்மேன் எதாவது அடித்தா தானே நேம் கேட்கலாம். காற்று பால் ஆ பால் ரைட்டா?
அண்ணன் ட்ரிபிள் ஆர்.
டாட்டு தானே இருக்கு.
இதை பிடிங்கப்பா, அதை பிடிங்க.
தேர்ட் பால் தானே? ஷாட்டுங்க. என்னது? ஒன்றும் இல்லை. ஃபோருங்க. சூப்பர். ஃபஸ்ட்டு ஃபோருங்க டீமுக்கு. மூணாவது ஓவரில் வந்திருக்குங்க.
நான்கு. யாருப்பா? அறிவா?
அறிவு அடிச்சிருக்காருங்க.
தாகத்தை தணிக்க triple R triple R triple R.
Triple R.
Wide Wide தாங்க.
அகலப்பந்து. விழா குழுவினர் சார்பாக
பேட்ஸ்மேன் பேரே தெரில.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Triple R
கேட்சுங்க.
Bat Wicket.
out. Clean அவுட்டுங்க. ஒன்றுமே பண்ண முடியாது.
பிளேயர்கள் தாகத்தை தணிக்க
இங்கே இருக்காங்க. லாஸ்ட் விக்கெட்டுங்க. என்ன பண்ண போகிறான்னே தெரிலங்க. வா, சரியான ஸ்ட்ரோக்குங்க. ஆ கேட்ச் மிஸ்ஸு. ஒரு ரன் அடிச்சிட்டாங்க அந்த பையன். லாஸ்ட் ஒன் பாலா? ஆ என்னமோ தடவுறான் ஆளு அழகா. பரவாயில்லையே, அந்த ஆர்வமாவது இருக்கு அந்த பையனுக்குல்ல. ஆ டாட்டுங்க. மூணு ஓவர் அப்புங்க.
சிறந்த பந்து வீச்சு.
ஹரி போலிங்க. சின்ன பையங்க, பரவாயில்லங்க.
ஷாட்.
சிங்கிளே ஆடிட்டு இருப்பான்னு அவன்.
ஒரு ரன் மட்டுமே.
ஆ லாஸ்ட் ஃபைவ் பால்.
Ball dot.
Dot ball.
அவுட்டா? அவுட்டுப்பா, all out, All out.
Wicket.
Out.
அணியின் எண்ணிக்கை எட்டு.
ஒரு சிறந்த களப்பணி.
எட்டில் ஆல் அவுட்டுங்க. ஒம்பது அடித்தா வின்னு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிருச்சா?
ஏங்க நாலு ஓவருக்கு ஒம்பது அடித்தா வின்னுங்க. ஃபர்ஸ்ட் ஓவருங்க. First over first ball. ஓ சரியான பாலுங்க.
சிறந்த பந்து வீச்சுங்க.
காமேஷ் பேட்டிங்க. ஷாட்டுங்க. ஒரு ரன்னு தாங்க.
ஒரு ரன் மட்டுமே. இந்த விழா மேடைக்கு வாங்க யுவா கிங்ஸ்.
நெற்றமிழ் போலர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா நெற்றமிழ். நெற்றமிழ் தானே, டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. போல்டுங்க, சரியான பாலுங்க.
போல்டுங்க.
ஃபர்ஸ்ட் விக்கெட்டுங்க.
கிளீன் போல்.
ஜூமா பண்ணிட்டுடா. போலர் கூட ஜூம் கிடையாதுடா. அடிச்சிட்டான்டா. என்னப்பா அவுட்டா?
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
சிக்ஸுப்பா.
திருட்டு மாணிக்கம், கிருட்டு கிருட்டு கிருட்டு.
அடிச்சாருப்பா மாணிக்கம். ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ் அடிச்சிட்டாருப்பா இறங்கின உடனே.
Two to win.
குளிர்பானத்திற்கு மிக்க நன்றி.
எத்தனா பாலு? ஃபிஃப்த்து பாலுங்க. ஷாட்டுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
கேட்சுன்னு நினைக்கிறேன். இல்லைங்க,
ஒரு ரன்.
ஒரு ரன்னுங்க. லாஸ்ட் ஒன் பால். ஷாட்டுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
கேட்சா விட்டாருங்க, கேட்சை விட்டாருங்க. ஃபோருக்கு இரு போலியா?
Win by
மேட்சை வின்னாட்டு இருக்குங்க.
Dream Warriors.
மேட்சை வின் பண்ணிட்டாங்கங்க. ட்ரீம் வாரியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மேட்சை வின் பண்ணிட்டாங்கங்க. ஓகே, முடிஞ்சுச்சு. அடுத்த மேட்சுக்கு பார்ப்போமா?